Hello guys, welcome back to demon king YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா THRONE OF SEAL episode 177 தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த எபிசோட் கொஞ்சம் வந்து நார்மலாக போகிற மாதிரி இருக்கும், ஆனால் அடுத்த எபிசோட் பயங்கர மாசாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து லைக் போட்டு வீடியோக்குள்ளே வாங்க. ஸோ வீடியோ மிச்சம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போங்க. ஓகே, இந்த வீடியோட ஸ்டார்டிங் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா வந்து போயிடலாம். ஸோ இந்த எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த மவுண்ட் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த தாத்தா பேர் பார்த்தீங்கன்னா அவர் பேர் வந்து சீனியர் இ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல அந்த சீனியர் இ பார்த்து கூட்டு போயிட்டு அந்த இடத்துல அவங்க வச்சேன் உன்னை அப்போ பார்க்கும்போதே நினச்சேன் கடைசியில் நீ அலைன்ஸ் மாஸ்டராக ஆகிட்டல அப்படின்ட்டு ஹீரோவோட டோக்கன் வந்து கேட்குற ஹீரோ கொடுக்குறான். ஸோ இந்த டோக்கன் வச்சு பார்த்தா அந்த ஸ்டார் டொமைனுக்கு போகிற அந்த ஒரு டோரை பார்த்தா அவர் பார்த்தீங்கன்னா அங்கே இது வர வைக்கிற அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல தான் வந்து ஹீரோ வந்து இதுல இருந்தால் வந்து போக வந்து முடியும். ஸோ இந்த இடத்துல வந்து டோரு பிரம்மாண்டமாக வந்து இருக்க, இது வந்து ஸ்டார் டொமைனுக்கு போகிற வழி, கடைசியாக நான் வந்து வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஹீரோ தனியாக போகிறான். இந்த இடத்துல ஹீரோ தனியாக போகிறதுல பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கையெறுப்பு சுத்தமாக வந்து விருப்பமே கிடையாது. ஸோ நம்ம கேப்டன் முதற்கொண்டு தனியாக போகிறாரா அப்படின்னு எல்லாமே யோசிச்சுட்டு இருக்கா. ஸோ ஹீரோ மைண்டில் ஒரு தான் எப்படியாவது எட்டர்னல் ஹீரோஸ் வந்து கண்டிப்பாக நான் காப்பாற்றணும்னு இருக்கேன். அந்த இடத்துல அந்த பெரியவர் வந்து சொல்லிட்டு அந்த இடத்துல நீ லெவல் 9ல் இருந்தால் மட்டும்தான் வந்து ஓப்பன் ஆகும் அந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து அவனோட ஆர்மரை பார்த்தீங்கன்னா த்ரோனோட ஆர்மரை சுவாடை வர வச்சுட்டு அந்த இடத்துல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவன் கத்தி எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஓப்பன் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா குத்துவான் பாருங்க. அவனோட பவரால் பார்த்தீங்கன்னா அந்த டோருக்கு ஓப்பன் ஆகி பார்த்தீங்கன்னா ஸ்டார் டொமைனுக்கு உள்ளே போகிற அந்த ஒரு கதவு பார்த்தீங்கன்னா வந்து திறந்த இடத்துல. ஸோ எல்லாருமே வந்து கேப்டன் நீங்கள் உண்மையிலேயே தனியாக தான் போகணுமா அப்படின்னு எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்க. கையர் சொன்னதில் நானும் வேணா அவங்க கூட வரேன்னா கேப்டன் ஆமாம் நாங்கள் எல்லாருமே கூட வரோம், நீங்கள் தயவு தனியாக போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஹீரோ சொன்னதில் இல்லை கண்டிப்பாக இல்லை, நீங்கள் வந்து எல்லாருமே வந்து சேஃபாக இங்கே இருங்க, உள்ள எப்படிப்பட்ட ஆபத்து இருக்கும்னு தெரியாது. ஸோ கண்டிப்பாக யாரும் என்ன ரிஸ்க் பண்ண வந்து விரும்பல, அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட த்ரோன் இருக்குது, அதனால எனக்கு காப்பாற்றுட்டு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு இருக்க எல்லாருமே சொல்லுவாங்க. இந்த இடத்துல நம்ம கையிருப்பதுக்கு வந்து சுத்தமாக வந்து ஹீரோ தனியாக இருப்பது மனசே கிடையாது. இந்த இடத்துல இதில் ஹீரோ வந்து இடத்துல கிளம்புறான் இருக்கா. அந்த இடத்துல கையர் முகத்தை பார்த்துட்டு வந்து ஹீரோக்கு இது என்ன சொல்கிறேன்னு தெரில. இதில் வந்து கையறிட்டு வந்து நீ கவலைப்படாத, எனக்காக இங்கேயே வெயிட் பண்ணு, கண்டிப்பாக நான் வந்து எதுவும் சீக்கிரமாக வந்துடும்னா. இந்த இடத்துல கையர் சொன்னதில் உனக்கு ஏதாவது வந்து அன்வான்டாக இருந்தால் அதை செஞ்சு திரும்ப வந்து ஒன்றும் பிரச்சனை நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லிருக்கேன். இந்த இடத்துல ஹீரோ லாஸ்ட் டைம் செயினை உடச்சு கிட்டத்தட்ட டீமன் கார்டு எம்பரர் இறந்து போகிற டாமி போகிறான். இது நான் வந்து கையை பிடிச்சிட்டு நான் அந்த மாதிரி உன் கூட வரேன் அப்படின்னு கேட்டுருக்கேன். அதை பார்த்த உடனே இல்லைடா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கையர் நெத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு உமா ஒன்று கொடுத்துட்டு ஸோ நம்ம டீம் மேட்ஸ் எல்லாருமே வந்து பத்திரமா வந்து பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல எல்லாருமே வந்து கையாட்ட பத்திரமா பார்த்துன்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ எல்லாருமே வந்து கிளம்புறேன் அப்படின்னு சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா ஸோ இருக்கிற எல்லாருமே வந்து நம்ம ஹீரோ வந்து மரியாதை வச்சுன்னு அவங்க எல்லாருமே அவங்கவுங்க ஸ்டைலில் அவங்க டெம்பிளில் எப்படி மரியாதை வைப்பாங்களோ ஸோ ஹீரோ போயிட்டு தான் மரியாதை வந்து வைக்கிறாங்க அந்த இடத்துல. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பாய் சொல்லிட்டு வந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து உள்ளே நடந்து போவோம் அந்த இடத்துல. ஸோ உள்ளே நடந்து போக அந்த பாதை வந்து வித்தியாசமான டொமைனில் பார்த்தீங்கன்னா வந்து உருவாகி இருக்கு அந்த இடத்துல. ஸோ இதுதான் வந்து ஸ்டார் டொமைனா அப்படின்னு ஹீரோ வந்து பார்த்தாங்க. அந்த இடத்துல ஒரு வாய்ஸ், ஏ தம்பி இது ஸ்டார் டொமைன் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஒரு வாய்ஸ் ஒன்று கேட்க அந்த இடத்துல. அந்த ஸ்டார்ஸ்லாம் பார்த்துட்டு இந்த இடத்துல உடனே ஹீரோ வந்து யார் யார் இது பேசுனது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துல ஹீரோ பார்த்துட்டு அந்த திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு டோர் மாதிரி பண்ணி உள்ளேருந்து ஒரு மான்ஸ்டர் வந்து ஹீரோ வந்து அட்டாக் பண்ண இருக்கும். ஸோ ஹீரோ அட்டாக் பண்ணுவோம் அது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ப்ரொஜெக்ஷனுங்க, ஒரு இல்யூஷன் மாதிரி இருக்கும் அந்த இடத்துல. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எட்டர்னல் ஹீரோஸ் அவங்களோட ப்ரொஜெக்ஷன். நாங்கள் இப்படி தான் வந்து பல காலங்களாக சண்டை போட்டிருக்கோம், நாங்கள் தான் வந்து எட்டர்னல் ஹீரோஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லாரும் கொண்டுட்டு அவங்களும் போஸ்ட் கொடுத்து நின்று இருக்க. ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து இப்போ தான் எட்டர்னல் ஹீரோஸ் வந்து ஹீரோஸ்னு பார்க்குறான். எட்டர்னல் ஹீரோஸ் அப்படின்னு பேசிட்டு இருக்க, தம்பி நீ வந்து என்னுடைய வந்து ஃபாலோ பண்ணிட்டு வா, நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன் உண்மையான எட்டர்னல் டொமைன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துல போக போக அந்த எட்டமே பார்த்தீங்கன்னா எட்டர்னல் வேர்ல்டு அந்த டொமைன் இருக்கிற எட்டத்துக்கான டோர் கிட்ட பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து இதில் வந்துருப்பாங்க. அந்த இடத்துல அதில் ஹீரோ பக்கம் எக்கச்சக்க கல்லறைகள் மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இன்ஸ்கிரிப்ஷன் டேப் கிட்டத்தட்ட கல்லறைன்னு சொல்கிறாங்க. இங்கே வரவங்க எல்லாருமே அவங்களோட ஃபிசிக்கல் உடம்பை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து விட்டுட்டு போங்க, சோல் ஃபார்மாக தான் இதுக்குள்ள வந்து போக முடியும். இது உனக்கானது சொல்லிருக்க. அந்த இடத்துல மொத்தமாக 63 கல்லறைகள் பார்த்தா அந்த இடத்துல வந்து இருக்கு அந்த இடத்துல. ஸோ ஹீரோவோட கையை வைக்க அந்த இடத்துல அவனோட உடம்பு வந்து ஃபிசிக்கலான உடம்பு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து போயிடுங்க சேர்த்துல. இதுக்கப்புறம் ஹீரோ வந்து டொமைனுக்குள்ளே வந்து போனோம், போயிட்டான் அப்படின்னா அவன் வந்து ஒரு சோல் ஃபார்மாக வந்து மாறிடுவான் அந்த இடத்துல. அதுக்கப்புறம் பார்த்தா அங்கே இருக்கிற எல்லாருக்குமே வந்து சீனியர்ஸ் உங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி, கண்டிப்பாக நான் வந்து இந்த என்னால் முடிச்சிருந்து நான் வந்து செய்வேன் அப்படின்ட்டு ஹீரோ பார்த்தா அந்த டொமைன் போயிட்டுருக்கா. ஸோ இந்த டோர் ஓப்பன் பண்ணால் நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டார் பிளேஸ்க்குள்ளே வந்து போயிடலாம் அப்படின்னு இருக்கா. அவனும் ஓப்பன் பண்ண கொய்யால எக்கச்சக்கமான வெயிட் இருக்குது அந்த இடத்துல. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து எல்லாரும் ஹீரோ வந்து தள்ள பார்க்க அந்த இடத்துல அந்த சுற்றிக்கிற எல்லாருமே வந்து நீ வந்து தனியாக இல்லைப்பா, இந்த மாதிரி இங்கே நாங்களுமே இருக்கோம் அப்படின்ற ஒரு வாய்ஸ். ஸோ ஹீரோ என்னடான்னு பார்த்துட்டு அந்த இடத்துல சோல் ஃபார்மில் இருந்த எட்டர்னல் ஹீரோஸ் இவனோட சீனியர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ பெரிய கதவு, பெரிய கதவு ஒன்று ஒன்றா தள்ளிக்கிட்டு அந்த இடத்துல. ஸோ ஹீரோவும் பார்த்தீங்கன்னா வந்து இது கண்டிப்பாக தள்ளி ஆகணும் அப்படின்ட்டு அவனும் ஃபோர்ஸ் கொடுத்து தள்ளி போய் அந்த இடத்துல. ஸோ ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா விங்ஸை வர வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர்ஸ் வச்சு தள்ள இருக்கு அந்த இடத்துல டொமைன் கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஓப்பன் ஆயிடுச்சு அந்த இடத்துல. அந்த இடத்துல வந்து இதில் வந்து சீரியஸ் நான் அவங்களை வந்து எங்கே கண்டுபிடிக்கிறது அப்படின்னு போய் கேட்டுக்கிட்டு அங்கே இருக்கிற வாய்ஸ் வந்ததுல கண்டிப்பாக நீ வந்து ஸ்டார் டொமைனுக்குள்ளே வந்துட்டு அப்படின்னா எங்களை வந்து நீ வந்து கண்டுபிடிப்ப, ஸ்டார் டொமைன் ரொம்பவுமே வந்து பெருசு, ஆனால் நீ கண்டிப்பாக வந்து ரூல் பவர் ஆப்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இடத்துல எல்லாரும் போயிட்டு நம்ம டீம் பண்ணோம். சரி ஓகேப்பா நம்ம இங்கேயே ஏன்னா ட்ரைன் பண்ணுவோம் அப்படின்னு கேட்டுட்டு இருக்க. நம்ம கையர் பார்த்தீங்கன்னா வந்து சீனியர் இங்கே நாங்கள் ட்ரைன் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கான்னு கேட்டுருக்க. திடீர்னு வானத்தில் எக்கச்சக்க ஸ்டார்ஸ் மாதிரி இருக்க அந்த இடத்துல. என்னப்பா ஸ்டார்ஸ் அதுன்னு பார்த்துட்டு இருக்கேன், இது அன்வான்டாக இருக்கு. திடீர்னு அந்த ஸ்டார் பார்த்தீங்கன்னா நம்ம ஹான் இருக்கான் பார்த்தீங்கன்னா அவனோட நெஞ்சிலே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஸ்டார் மார்க் மாதிரி வந்து உருவாகுது அந்த இடத்துல. ஹானு அப்படியே ஹானை தூக்கி பறந்து இருக்கு. சாமுவேல் தடுக்க போன ஒன்றால நம்ம சீனியர் அந்த இவர் இருக்காங்க அவரும் வந்து ப்ரொடெக்ட் பண்ண ஒன்றால இது வந்து ஸ்டார் டீமன் காட் அவனோட பவர் அப்படின்னு கத்துவா இருப்பாங்க அந்த இடத்துல. அந்த இடத்துல ஸ்டார் டீமன் காட் அவன் என்ன பண்றான் அப்படின்னா அவன் இந்த மாதிரியான எக்கச்சக்க பேரை பார்த்தீங்கன்னா அவனோட ஸ்டார்ஸை கண்ட்ரோல் பண்ணுறான். யார்? அபோவோட கோரிக்கையின்படி. ஸோ என்ன விஷயம் அப்படின்ட்டு நம்ம அப்புறமா வந்து காட்டுறாங்க இடத்துல. ஸோ இதில் டீமன் எம்பரர் பார்த்தீங்கன்னா வந்து காட் ஒரு கடவுளாக போயிட்டு இருக்க. ஸோ அபோவ் பார்த்தீங்கன்னா பீக் லெவல் 9க்கு வந்து போயிருப்பான். அதனால பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா டீமன் எம்பரர் இல்லாதனால இவன் தான் பார்த்தீங்கன்னா டீமன் எம்பரராக இருக்கான். அதனால இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா ஸ்டார் டீமன் காட் அவரோட லைஃப் ஸ்டாம் அவரோட வாழ்நாளை குறைச்சி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஸ்டார் டெத் அரேனா அப்படின்ற அரேனாவை பார்த்தீங்கன்னா வந்து உருவாக்கியிருப்பாங்க இடத்துல. அது மூலியமாக வந்து ஒவ்வொருத்தரோட சோலையும் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணி சண்டை போட வைக்கிறது. அவனை பார்த்தீங்கன்னா வந்து ஹானோட சோலை வந்து கொண்டு வந்து இந்த இடத்துல ஸ்டார் டொமைன் டெத் அரேனா அப்படின்ற ஒரு இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஹான் வந்து உரைச்சி அந்த இடத்துல. அந்த இடத்துல எக்காச்சக்க டீமன்ஸ் இருக்கும். ஹான் யோசிக்கிற இடத்துல இது டீமன் பிளேஸ், எப்படி நான் வந்தேன், இது என்ன இடம் தான் அப்படின்னு புரிக்க அவன் பார்த்தீங்கன்னா ஸ்டார் டொமைன்குள்ள இருக்கான். அந்த இடத்துல ஆபோன்னு சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல welcome human, முதல் பேட்டில் மொத்த முறையாக நீ தான் வந்திருக்குன்னா இந்த இடத்துல இங்கே சண்டை போடுறது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உலகத்தில் இருக்கிற வந்து அந்த இடத்துல இருக்கிற எல்லாருமே ப்ரொஜெக்ஷனாக இருந்து ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா வருது. அந்த இடத்துல ஹானை பார்த்தா அவங்க லவ்வருக்கு பார்த்தீங்கன்னா உயிரே இல்லை. இந்த எல்லாருமே வந்து ஹான் எப்படி அங்கே போனான், அவன் கணக்கில் இருந்த சோல் செயினுமே பார்த்தீங்கன்னா அவனை வந்து ட்ராக் பண்ண முடியல அப்படின்னு யோசிச்சு இந்த இடத்துல ஹான் நின்றுட்டு இருக்க அந்த இடத்துல என்ன இடம் தான்டா இருக்க. அந்த இடத்துல மூணு டீமோட பொண்ணு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்திருப்பான் அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல ஏபோ இவனோட டெத் டொமைனில் மாட்டம் யாராலும் தப்பிக்க முடியும்னு சொல்லிட்டு இருக்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏபோ அவன் வந்து பேச ஆரம்பிக்கிறான் அந்த இடத்துல. ஸோ டீமன்ஸ் எல்லாருமே நல்லா கேட்டுங்க, மனுஷங்க எல்லாருமே நம்ம சாப்பாடு, ஆனால் அவனுக்கு என்ன பண்ணியிருக்கானுன்னு பாருங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவனுக்கு மொத முறையாக நம்மளோட டீமன் காட் பில்லரை பற்றி அவனு உடச்சானுங்க. ஸோ அது முறையாக வரிசையாக 2 பில்லர் மொத்தம் 3 பில்லர்ஸாக உடச்சிருக்கானே. இவனுக்கு வெறும் நமக்கு உணவாக மட்டும்தான் இருக்கான், அதுக்கு நம்ம பழுதிக்க போகிறோம் அப்படின்னு இருக்கா. இடத்துல ஹான் பார்த்தீங்கன்னா வந்து என்னதான் அட்டாக் பண்ணான்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஏபோ மேலே சுத்தமாக வந்து ஒர்க் ஆகல. ஸோ அதனால தான் வந்து உங்களுக்காக நான் பார்த்தீங்கன்னா அந்த டெத் டொமைன் ஆரினா உருவாக்கி இருக்கேன் அந்த இடத்துல. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 vs 1 death battle இந்த இடத்துல வந்து நடக்கும். ஸோ முதல் போட்டிக்கு உங்க எல்லாருமே நான் வந்து வரவே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்த்தா கத்திக்கிட்டு இருக்கான். இதை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா வந்து யாருக்குமே ஒன்றுமே புரியல இடத்துல. ஸோ இங்கே இருக்கிற வந்து மனுஷங்க கூட எல்லாரையும் நம்மளோட சிறந்த வாரியர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சண்டை போடுவாங்க இடத்துல. இந்த மேட்ச் ரொம்ப மிக்க இன்ட்ரெஸ்டாக இருக்கும். முதல்ல இந்த மனித பையன் தான், யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்க வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட ரூல்ஸ் சொல்லிக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ எல்லாருமே ரெடி அப்படின்னு போட்டிருக்கா. இதுக்கிட்ட வந்து நம்ம ஹான் சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல கண்டிப்பாக நான் யாரா நான் பார்த்துக்க நான் சொல்லும்போது சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதில் எல்லா டீமன்ஸ் பார்த்தீங்கன்னா கத்திட்டு அந்த இடத்துல. ஹான் பார்த்தீங்கன்னா வந்து திடீர்னு ஒரு ஃபீலிங் இது என்னாச்சு, என்னோட சோல் செயின், என் சோல் செயின் ஏன் ரியாக்ட் ஆகுது இந்த இடத்துல, இந்த டீமனோட பிளேஸில் நான் எப்படி கேப்டனோட ஆறாவை ஃபீல் பண்ணுறேன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அந்த இடத்துல லாங்குவேஜ் வந்துடலாம், இது ஸ்டார் டொமைன், ஆனால் எப்படி நான் ஹானோட ஆறாவை நான் வந்து இங்கே ஃபீல் பண்ணுறேன், என்ன நடக்குது, அவன் எப்படி இங்கே வந்திருப்பான், ஒருவேளை அவன் வந்து உள்ளே வந்திருப்பானா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. அந்த இடத்துல உடனே வந்து யோசிச்சுட்டு போயிருக்கான், எப்படியாவது ஹானை வந்து நான் கண்டுபிடிச்சணும், எப்படி இங்கே வந்தா நான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு யோசிச்சு திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோ போயிட்டு இருக்க பார்த்துட்டு இதுவும் ஒரு வித்தியாசமாக வந்து இருக்க மாதிரி தெரியுது. ஏடா பார்த்துக்கிட்டு இருக்க அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டீமன் மாதிரி விஷயது. இது பார்த்தீங்கன்னா வந்து of god, fallen of god. இது பார்த்தீங்கன்னா அதனோட பவர் 9th level stage 5th வரைக்கும் இருக்கும் அந்த இடத்துல. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த மான்ஸ்டர் இல்லை, இதை நான் கொல்லணும் அப்படின்ட்டு இந்த இடத்துல ஹீரோவும் விடாமல் அட்டாக் பண்ணுற அந்த இடத்துல. இதில் ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விஷயத்தை வந்து நோட் பண்ணியிருப்பாங்க அந்த இடத்துல. ஸோ இந்த ஃபாலன் கார்டு, அந்த ஆஃப் கார்டு இருக்கு பார்த்தீங்கன்னா அதனோட வயிற்றுல பார்த்தீங்கன்னா ஒரு கீரல் வந்துருக்கான். இப்போ கீரை பார்த்த உடனே கண்டுபிடிச்சா நம்ம வாரியர் டெம்பிள் சீனியர் ஈ இருப்பாருங்க பார்த்தீங்களா, அவரோட ஸ்வாடை வச்சு போட்ட கீரல் தான் அப்படின்னா இது கூட ஒரு சண்டை போட்டிருக்காரா, சரி ஓகே அவர் காயப்படுத்திருக்காரு, அதே காலத்தில் அடிச்சு இதை வந்து கொல்ல வேண்டியதான் அப்படின்னு ஹீரோனுக்கு அதுவும் எக்கச்சக்க அட்டாக் பண்ணாலும் ஹீரோவும் பார்த்தீங்கன்னா வந்து கிட்ட வந்து ட்ரை பண்ணிருக்கா. இருக்கிற எல்லா அட்டாக்கும் டெஸ்ட்டாக அப்படின்னு செத்து போட்டு அடிப்பான் பாருங்க அந்த இடத்துல. அந்த இடத்துல அடிச்ச உடனே கொஞ்சம் சுக்கு சுக்கா வெட்டி துண்டு துண்டா போயிட்டு அதுவும் டெஸ்ட் ஆகி அதனுடைய எனர்ஜி எல்லாமே ஸ்டார் கிறிஸ்டலாக இந்த இடத்துல வந்து கிடைக்கிறதுல. இதில் ஹீரோ சொல்லிட்டு இருக்கிறதுல. ஸோ இப்போ இதுதான் பார்த்தீங்கன்னா வந்து ரூலர் பவர் அந்த ஸ்டார் கிறிஸ்டலில் வந்து கிடைக்கும் அப்படின்னு கிராண்ட் பாய் அங்கே வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ இங்கே எல்லாமே இந்த பவர் தான் இல்லை அப்படி இருக்கா. அந்த இடத்துல ஹீரோக்கு வந்து ஒரு ஞாபகம் இருந்ததுல.
சரி ஓகே, மற்ற எட்டர்னல் ஹீரோஸ் கண்டுபிடிக்கிற ஹானை கண்டுபிடிக்கணும், இந்த பவர் தான் இங்கே எல்லாம் அப்படின்னா என்னை வந்து ஹான் இருக்க இடத்துக்கு கூட்டிகிட்டு போ அப்படின்னு அதுக்கிட்ட கட்டளை இடுவான் பாருங்க. அது ஒட்டஞ்ச உடனே ஹீரோ வந்து கூட்டிகிட்டு போயிடும். ஆனால் அதனோட பவர் கம்மி, என்னால் ஹீரோட சோல் ப்ரொஜெக்ஷனை மட்டும் தான் வந்து கூட்டு போயிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த பேர் பார்த்துருக்கா அந்த இடத்துல எல்லா டீமன்ஸ் நடுவில் பார்த்தா நம்ம ஹான் கத்தி எடுத்து நின்று இருக்கான் அந்த இடத்துல. ஸோ அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ஏப்போ வந்து அவன் வந்து இருக்கான். அதில் நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட பேட்டில் ஸ்டார்ட் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அவனோட ஆப்போனண்ட் யாரா அப்படின்னா ஹான் இவ்வளோ நாளா சின்ன வயசுல வெயிட் பண்ணிட்டு இருக்க பியர் டீமன் காட் அவன் பார்த்தீங்கன்னா வந்திருக்கான் அந்த இடத்துல. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஏப்போ வந்து சொல்லிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ உங்களோட விதிப்படி நான் எல்லாத்தையுமே பக்காவாக அரேஞ்ச் பண்ணிருக்கேன் அந்த இடத்துலன்னு சொல்லிருக்கேன். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல சிக்ஸ்த்து பில்லர்னு பியர் டீமன் காட் அவன் பார்த்தீங்கன்னா வந்து முன்னாடி வராங்க அந்த இடத்துல. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவன் சொல்கிறான் அந்த என் பொண்ணை கொன்று அவளோட க்ரோனை வந்து எடுத்தது நீங்கள் தானே, என்னால் வந்து ஃபீல் பண்ண முடியுது, நீ என் பொண்ணோட க்ரோனை வந்து அப்டெயின் பண்ணியிருப்ப அப்படிங்கிறது என்னால் நம்பவே முடியல, கொஞ்சம் கூட இவ்வளோ வீக்காக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், உனக்கு ஃபெமிலியராக இருக்கிற ஒருத்தர் அப்படின்னு ஞாபகப்படுத்த ஹானுக்கு இருக்கிற எல்லா பழைய விஷயங்கள் எல்லாமே ஞாபகம் இருந்ததுல எப்போ தான் வந்து எங்கள் அப்பா அம்மாவை கொண்டு வந்துட்டு ஹானும் கொல்ல வெறில வந்திருக்க, என்னாச்சு இவன் ஏன் இங்கே இருக்கா அப்படின்னு லாங்குவேஜ் ஒன்றும் புரியல. இருக்கிற எல்லாருமே அவன் பியர் டிமன் காட் சண்டை போற போறானா அப்படின்னு மிரண்டு போய் பார்த்துருக்க. இது லேபோன்னு சொல்லிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ இது லைஃப் அண்ட் டெத் மேட்ச் இப்போ ஸ்டார்ட் ஆக இருக்கா. உடனே வந்து சொல்லுறதுல நீ வந்து ஃபெமிலியர் எனக்கு யாரையும் ஞாபகப்படுத்துற, உன்னோட அப்பா அம்மா என் வயிற்றுக்குள்ளே எனக்கு சாப்பாடாக போயிட்டாங்கன்னு மட்டும் என்கிட்ட சொல்லி காமெடி பண்ணாதப்பா அப்படின்னு விரும்பிட்டிருக்க. இதை கேட்ட அவனுக்கு கொல்ல வரி ஆகிட்டு அவனை வந்து உன்னை கொல்ல போறான்னு பவர் ரிலீஸ் பண்ணிட்டு கொல்ல வந்துட்டு இருக்க. இந்த இடத்துல ஏப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சொல்ல இருப்பான் வேற இடத்துல, இந்த இடத்துல இந்த டெத் டைல் டொமைன் ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு டெத் அரினான்ட்டு சொல்லுவான். அதோட இந்த எபிசோடு வந்து முடியுது. அடுத்த எபிசோடு தரமாக இருக்கும். இந்த ஃபைட்டுக்காக ஹான் கிட்டத்தட்ட 20 வருஷமாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கான். நம்ம சீரீஸ் ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம வந்து பார்த்துருப்போம். ஸோ ஹானோட அப்பா அம்மாவை பார்த்தீங்கன்னா வந்து இந்த பியர் டிமன் கொன்று இருக்கிறதாவும், ஸோ வரலாற்றுலேயே நடந்த அதிகப்படியான மேசிவ் டெத்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஃபைட்டில் நடந்ததாகவும், அதுக்கான ஃபைனலான ரிவெஞ்ச், ஹானோட ஃபைனலான ரிவெஞ்ச் அடுத்த எபிசோடில் வரும். யார் யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்கிறத சொல்லிட்டு போங்க. ஓகே, இந்த வீடியோ எப்படி இருக்குன்ற கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு இந்த வீடியோ பாருங்கள். பாய் பாய். கமெண்ட் பண்ணிட்டு போங்கயா.